இப்போ இந்த இப்போ சொல்லுங்கள்.
நான் உமா மகேஸ்வரி ஃப்ரம் சென்னை. இங்கே கொல்லிமலையில் இயற்கை வாழ்வியல் முகாம், அஹ், தருவி இயற்கை அங்காடி ஏற்பாடு செஞ்சிருந்தேன். இந்த முகாமில் வந்து கலந்துக்கிட்டேன். மூணு நாள், வியா- வெள்ளி, சனி, ஞாயிறு மூணு நாள் வந்து கலந்துக்கிட்டேன். ரொம்ப அருமையாக ஸ்டே, யோகா மாஸ்டரு எல்லாரையும் வரவழைச்சு பண்ணியிருந்தாங்க. முத நாள் வந்த உடனே ஆயில் மசாஜ் உண்மையில அவ்வளோ ஒரு பயனுள்ள வகையில் இருந்தது. நமக்கு என்ன குறைபாடு இருக்குன்னு அவங்க ஆயில் மசாஜ் பண்ணும்போதே சொல்லிடுறாங்க. அதுக்கு என்ன தீர்வுன்றதையும் சொல்கிறாங்க. நமக்கு ஐடியாஸ்லாம் நிறைய சொல்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வர்மா வர்மா சிகிச்சை கொடுத்தாங்க, பாத சிகிச்சை கொடுத்தாங்க, யோகா சொல்லி கொடுத்தாங்க. அஹ் மூணு நாளும் அருவியில் போய் குளித்தோம். அருவியில் குளிக்கும்போது எண்ணெய் குளியல், களிமண் குளியல், அஹ் அப்புறம் வந்து பழரச குளியல் இன்னைக்கு குளித்தோம். கிளைமேட்டு அந்த இது எல்லாமே சூப்பராக இருந்தது. அடுத்து முக்கியமாக சொல்லணும்னா ஃபுட்டு ஃபுல்லாகவே இயற்கை உணவு தான். ஒரு வேளை மட்டும்தான் சமைச்ச உணவு. காலையிலையும் மத்தியானமும் இயற்கை உணவு. காலையில் பழங்கள், மத்தியானம் அவல்ல அருமை அருமையாக ரெண்டு நாளும் விருந்து மாதிரி பண்ணியிருந்தாங்க. ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. உம் கார அவல், இனிப்பு அவல், ஆஹ் அதுக்கு ரசம் வச்சுருந்தாங்க தேங்காய் பால் போட்டு, வேற லெவலாக இருந்தது. உம் ரொம்ப ரொம்ப எனக்கு பயனுள்ளதாக இருக்குது. இங்கேருந்து நான் கற்றுக்கிட்டு போகிறது பார்த்தீங்கன்னா, முதல்ல நான் ச- படைப்பிடிக்க போகிற விஷயம் பல்பொடி யூஸ் பண்ண போகிறேன். ரெண்டு வாரத்தில் அட்லீஸ்ட் ஒரு நாளாவது எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறேன். உம் எனக்கு உடல் சூடு அப்படின்னு இருக்காங்க. அதுக்கு அதுக்கு நான் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், நிறைய தண்ணி குடிக்கணும் அப்படின்னு அவங்க சொல்கிற இதெல்லாம் நான் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி.